நகராட்சி சார்பா என்ன நடவடிக்கை, தடுப்பு நடவடிக்கை எடுத்திருக்கோம்?
நல்லா சொல்றேன்.
கீழே
எல்லா லோகம் கீழே இருக்கு, ஒரு லோகம் மேல இருக்கு.
அனைத்து பணிகளும் நகராட்சி சார்பாக செய்து கொண்டிருக்கிறோம். பரவாத அளவுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்கிறோம். ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தனியாக கூட்டம் போட்டு அனைத்து செயலாளர்களையும் அனைத்து அமைச்சர்களையும் கூப்பிட்டு அறிவுரை சொல்லியிருக்கிறார். அதன்படி இப்போ திருச்சி பெரிய மருத்துவமனையில கூட 10 இடம் தனியாக போட்டிருக்காங்க. எல்லா நடவடிக்கைகளும் எடுத்திருக்கிறோம்.
இப்ப ஜூன் 12 தண்ணி திறக்க போறோம். அந்த தமிழ்நாட்டுல அனைத்து இடங்களும் தூர் முறையா தூர் வாரி இருக்கா சார்? தண்ணி சென்றடைகிறது.
அது எடுத்த கடைமடை போகிற வரை தூர்வார சொல்லி ஏற்கனவே பணம் ஒதுக்கப்பட்டு பணி நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒண்ணு. அது வந்து WRD department. நீங்க என்னை பத்தி ஏதாவது கேட்டீங்கன்னா நான் சொல்றேன். நான் சொல்றேன்.
தற்போது வந்து இப்போ கொரோனா பல இடத்துல வந்து பரவிட்டு இருக்கு.
கொரோனா தான் அதுக்குரிய நடவடிக்கை அடிப்படை வேலைகள் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே கூட்டம் போட்டு உத்தரவிட்டிருக்கிறார்.
அது தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை பள்ளிகள்ல இந்த மாதிரிலாம்?
அதன்படி எல்லா இடத்திலும் அந்த நடவடிக்கைகள் எடுக்கிறது.
சார், கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்லுவாங்க, அது எல்லாம் யாருமே அதை விரும்பல. அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அவர் இதுல இந்த மொழியில தமிழ்ல இருந்தாலும் எல்லாமே வந்து தெலுங்கு மலையாளம் எல்லாமே இதுல இருந்து தான் வந்தது. அவர் சொன்னதுல ஒன்றும் தப்பு இல்லை. அது ஏதோ நீதிபதி வேணும்னு அவர் சொல்லியிருக்கிறாங்க. அது விஷயம். அதை பத்தி அவங்க பேசிட்டு இருக்காங்க.
சார், மா சுப்பிரமணியனை விசாரிக்கணும் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துலன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அவர் நேற்றே பேட்டி கொடுத்துட்டாருங்க. அவர் நேரா உட்காந்து பேட்டி கொடுத்துட்டாரு. மா சுப்பிரமணியம் சேகர் பாபு அவர்களும் பேட்டி கொடுத்துட்டாரு, பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க ஏதோ வேணும்னு எந்த குறையும் சொல்ல முடியல, இந்த குறையும் சொல்றாங்க.
இந்த பஞ்சப்பூர் பேருந்து எப்ப சார் மக்களுடைய பயன்பாட்டு?
17ஆம் தேதி இன்னைக்கு ஆனுவல் மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்ட் டெண்டர் முடிஞ்சிடும். உடனடியாக அது வேலை ஆரம்பிக்கும்.
இல்ல, மழை பெஞ்சதுல ஒரு சில இடத்துலலாம் கீழே அண்டர்கிரவுண்ட்லாம் தண்ணி நிற்கிற மாதிரி சொல்றாங்க.
இருந்ததுன்னா அந்த இடம் பார்த்தோம்னா அது சரி பண்ணிடுறோம். நீங்க நாங்க எங்களுக்கு அதாங்க வேலை பார்த்துறோங்க.
சார், கொரோனா பரவல் பள்ளிகள் என்ன நடவடிக்கை சார்?
நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி சார், ஹெல்த் மினிஸ்டருக்கு நாங்கள் பேசுகிற வரைக்கும் இது பெரிய வீரியம்லாம் இல்லாத ஒரு கொரோனா, அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அப்படி அலாமிங்காக இருந்துச்சுன்னா அப்போ நம்ம ஏற்கனவே இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்தந்த ஹாஸ்பிட்டல்ஸ் ரெடியாகத்தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும். ஸோ இது வந்து பயமுறுத்துறதுக்கோ அச்சுறுத்துற மாதிரியான ஒரு இதாக இல்லாத பட்சத்தை யாருக்கும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஆனா இப்போ ஸ்கூல்ல இருந்து முகக்கவசம் போடுற மாதிரி எதுவும் அறிவிக்கிறீங்களா?
தேவைப்பட்டால் கண்டிப்பாக செய்வோம்.
எப்படியா சைடில் வாங்கலாம், சைடில் வாங்கலாம்.